Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி வந்துட்டு நம்ம சிம்பிளாக தான் இன்றைக்கி காமிக்கிறேன் இன்றைக்கி. ஏன்னா வந்துட்டு எல்லாம் இது வந்து நான் வந்து ஃப்ரெஷ் ஹோமில் வாங்கின சிக்கன் இது லாலிபப்புன்னு சொல்லிட்டு அதுதான் நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்கிறேன். அது இல்லாமல் வீட்டில் வறுக்கிறதுக்கு மீன். இது ஃப்ரெஷ் ஹோமில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வரும். அதனால வந்துட்டு நம்ம எதுவும் போட தேவையில்லை. இது அப்படியே நம்ம பொரிச்சிட வேண்டியது தான். இது 150 ரூபா 190 ரூபாவும் இருக்கும். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். இது ஃப்ரெஷ் டு ஹோம்லேருந்து வாங்கின சிக்கன் தாங்க. லாலிபப்புன்னு சொல்லிட்டு நம்ம ஆன்லைனில் போட்டோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். இது நல்லா இருக்குங்க. இது நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி வந்தேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து சாப்பாடெல்லாம் வடிச்சிடலாம். சாப்பாடு வெந்துட்டு வருது. அதுக்குள்ளே நான் பாத்திரம்லாம் கழுகி வச்சுட்டேன், சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். மீன் வறுக்கணும். மீன் கொஞ்சம் பெரட்டி வச்சுருக்குறாங்க, மீன் வறுக்கணும். அதுக்கப்புறம் இந்த சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பாத்திரம் கூட இல்லை பாருங்கள். இப்போ இந்த சாப்பாடு வெந்து வருது. அதுக்குள்ளே நம்ம என்னென்னு பார்க்கலாம். சாம்பார், நேற்று சாம்பார், அதுக்கப்புறம் வந்து மூக்கடலை வந்துட்டு பொரியல். இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இடம்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம வந்து இந்த சிக்கனை வந்து வறுக்கலாம். சிக்கனை வறுக்கலாம், அதே மாதிரி மீன் வறுக்கலாம். இதோ சிக்கன் இதை இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சாப்பாடு வடித்ததுமே இந்த சிக்கனை வறுக்கலான்னு சொல்லிட்டு இந்த சிக்கனை வச்சுருக்கேன். இப்போ சிக்கனை வந்துட்டு சின்ன பேனில் வந்துட்டு இப்போது எண்ணெயை ஊற்றிட்டு பொரிக்க ஆரம்பித்தேன். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், பொரிக்க ஆரம்பிச்சிருக்கேன் நான். இப்போ நம்ம மீனுக்கு வந்துட்டு நான் பக்கத்துலேயே வந்துட்டு கடாய் இது தவா மாதிரி வச்சுருக்கேன், தோசை தவா கல் மாதிரி. இப்போ அதில் நம்ம மீனை ஒன்று ஒன்றா வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து லாலிபப்பு ஃபுல்லாக பொரித்து எடுத்துடலாம். இதுதாங்க மீன். இந்த மீனை தான் இன்றைக்கி பொரிக்க போகிறோம். இது கடாய் சூடாகி வருது. இப்போ நம்ம அதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இது சூடானதுமே எண்ணெயை ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ லாலிபப்பும் மீன் வறுவலும் ரெடி ஆகின்னு இருக்குது. சிக்கன் லாலிபப்பு ரெடி ஆகிடுச்சி, பொரிச்சிட்டோம். இப்போ நம்ம மீன் பொரிச்சுன்னு இருக்கோம், அதுவும் ரெடி ஆகிடும். இப்போது எல்லாம் ரெடி ஆகிடுச்சுங்க. லாலிபப்பும் ரெடி ஆகிடுச்சு, மீன் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு, சூப்பரான டிஷ்ஷும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி சாம்பார் ஊற்றிட்டு இந்த லாலிபப்பும் இந்த மீன் வறுவலும் தான் சாம்பார் ஊற்றிருப்போம். அதுக்கப்புறம் வந்து அந்த மூக்கடலை பொரியல், அவ்வளோதாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் இதுதான். இதை பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு ரெசிபிமா நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுகிறேன். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு சமையல், இந்த சமையல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சனிக்கிழமை இன்றைக்கி சனிக்கிழமை இந்த எங்கள் வீட்டு சமையல் இதுதான். லாலிபப்பு வறுத்தது, அதுக்கப்புறம் வந்து மீன் வறுத்தது, மூக்கடலை பொரியல், முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.